Sun Bhakthi channel நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வாழ்க்கையில ரொம்ப ஒரு முக்கியமான அங்கமா எல்லாரோட லைஃப்லயுமே இருக்கு. திருமணத்து வரைக்கும் நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா திருமணத்துக்கு பிறகு நிறைய பேர்களுக்கு குடும்பத்துல வந்து பிரச்சனைகளை அது ஏற்படுத்துறது. அது உளவியல் ரீதியா நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கலாம். அது வந்து எல்லாரோட லைஃப்லையும். ஏன்னா நேற்று வரைக்கும் அம்மா அப்பா வீட்டுல இருக்கோம், திடீர்னு இன்னொருத்தர் வீட்டுக்கு போறோம் பெண்களுக்கு. அப்போ அவங்களோட குடும்ப பழக்க வழக்கங்களுக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு கண்டிப்பா ஒரு 3 மாசம் 6 மாசங்கிறது டைம் எடுத்துக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கு புதுசா ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள வந்தனால இப்போ நம்மளோட அப்பா அம்மா கூட பிறந்தவங்களோட வந்தவங்க எவ்வளவு தூரம் மிங்கிள் ஆக போறாங்கன்னு தெரியாம தவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதை விட பர்சனலா ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி வாழ்க்கையை ரன் பண்ண போறோங்கிற ஒரு கேள்விக்குறிங்கிறது எல்லார் லைஃப்லையும் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்மளோட கேரக்டர் எப்படி இருக்கும், அவங்க எப்படி இருப்பாங்க, ஒருத்தர் பொறுமையா இருப்பாங்க, ஒருத்தர் பொறுமை இல்லாம இருப்பாங்க. அதெல்லாம் வந்து திருமணமா நம்ம என்ட்ரி ஆன பிறகுதான் தெரியும். திருமணம் அப்படிங்கிறது ஜாதகத்துல 7ஆம் இடத்தை அது குறிக்கக்கூடிய இடம். அப்ப 7ஆம் இடத்துல பொதுவாகவே உங்களுக்கு அது வதை இடம் அப்படிங்கிறது. அதனாலதான் வதை ஸ்தானம்ங்கிறதுனால பெரும்பாலும் ஒரு 75% திருமணத்துக்கு பிறகு மன கஷ்டங்கள் படுறவங்க தான் அதிகமா இருப்பாங்க. ஒரு 25% மட்டும்தான் நான் கல்யாணத்துக்கு பிறகு என் வாழ்க்கை மாறுச்சு, நல்லா இருந்தேன், சந்தோஷமா இருந்தேன் அப்படின்னு சொல்றத நம்ம கேட்கிறோம். பெரும்பாலும் ஒரு 75% எப்பயுமே வந்து வாழ்க்கையில கல்யாணத்துக்கு பிறகு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, புரிஞ்சுக்காதவரா வந்துட்டாரு, அல்லது கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்க கணவர் வந்துட்டாங்க, இல்ல மனைவி வந்து என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய வந்து 75% பேர் இருப்பாங்க. 25% பேருக்கு மட்டும்தான் அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு மனைவியோ கணவனோ வந்து இயற்கையாவே அமைஞ்சிருவாங்க. அது வந்து எல்லாருக்கும் ஏன் அப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஜாதகத்துல 7ஆம் இடம் அப்படிங்கறதான் வந்து கலத்திரஸ்தானம். அப்ப அந்த கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பாவ கிரகங்கள் பார்வையிடக்கூடாது. அப்படின்னா உங்க ஜாதக கட்டத்துல லான் போட்டிருக்கும், அதுல இருந்து அது 1ஆம் வீடா வச்சுக்கோங்க, அதுல இருந்து எண்ணி வாங்க. 7ஆம் இடத்துல எதுவும் கிரகங்களே இல்லை அப்படின்னா ஓரளவுக்கு பீஸ்ஃபுல்லா இருப்பாங்க. அதுல கிரகங்கள் சுப கிரகங்களான சுக்கிரன், குரு, இப்படி புதன், இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தா அது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி அந்த 7ஆம் இடத்தை பாவ கிரகங்கள் பார்வையிடுறது. சனி வந்து 3 7 10 இருக்கும். அப்ப உங்க ஜாதகத்துல சனி இருக்க இடத்துல இருந்து அதை ஒன்னாம் இடமா வச்சு 3 7 10 நீங்க லக்னத்துக்கு 7ஆம் இடத்தை ஏதாவது பார்வையிடுது அப்படின்னா அந்த 7ஆம் இடத்தை கெடுக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 4 7 8 பார்வைகள் இருக்கும். அப்ப செவ்வாய் பார்வையும் அங்க தொந்தரவு கொடுக்கும். அதே மாதிரி ராகு கேதுக்கள் அதுவும் 7ஆம் இடத்துல அமர்ந்தாலும் அல்லது வந்து ஏன்னா லக்னத்துல ராகு இருந்தா 7ல கேது இருக்கும், லக்னத்துல கேது இருந்தா 7ல ராகு இருக்கும். சோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு திருமண வாழ்க்கையை கொஞ்சம் பாதிப்படையக்கூடிய முதல் விதி. அடுத்து இரண்டாவதா என்ன விதி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த 7ஆம் அதிபதி ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கும். அந்த 7ஆம் அதிபதியோட இந்த நான் சொன்ன செவ்வாய் சனி ராகு கேதுக்கள் சேர்ந்து இருந்தாலோ அல்லது 7ஆம் அதிபதியை பார்த்தாலோ உங்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறது பாதிப்புகளை கண்டிப்பா கொடுத்துரும். இதுல ஒரு பாவி இருந்தா பார்த்தா ஓரளவுக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் சண்டை சச்சரவு இருந்து அப்புறம் சரியாயிரும். செவ்வாய் ராகு கேது சனி இந்த 4 கிரகங்கள் 7ஆம் இடத்தை அல்ல 7ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்டாலோ 7ஆம் இடத்து அதிபதியோட இணைந்திருந்தாலோ அல்லது 7ஆம் இடத்தை பாவிகள் பார்த்தாலோ உங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பிரச்சனைக்கு உள்ளாயிரும். அதுக்கு இதெல்லாம் வந்து பொது பலன். இப்படி பார்வைகள் இருந்தா திருமண வாழ்க்கை நமக்கு பிடிக்காத திருமணம் இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் எந்த திசைகள்ல நடக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எல்லாருக்கும் இந்த பார்வைகள் அல்லது இணைவுகள் இருந்தாலும் சிலருக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுக்கு காரணம் வந்து சுபகிரக பார்வைகள் 7ஆம் இடத்தை பார்க்கறதும் நல்ல திசைகள். அதாவது பொதுவாகவே ஜாதகத்துல 6 8 12ல கிரகங்கள் அமைந்து அந்த திசைகள் நடந்தா கண்டிப்பா வாழ்க்கையில ஏமாற்றங்களையும் ரொம்ப ஒரு சங்கடமான சூழ்நிலைகளை உருவாக்கும். 8ஆம் இடம்ங்கிறது டைவர்ஸை ஏற்படுத்தும் அல்லது வந்து அவமானத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப சண்டை சச்சரவுகள் பிரிவுகளை அதிகமாக கொடுக்கறது இந்த 8ஆம் அதிபதி இணைவு அல்லது 8ஆம் அதிபதியோட திசை நடந்தா அந்த கடுமையான ஒரு சோதனைகளை கொடுத்துருது. அதனால பொதுவாகவே 6 8 12 அதிபதிகள் இருந்து நடந்தாலே பொதுவாகவே என்னென்ன நடக்கும்னா நோயினால பாதிக்கப்படுவாங்க. குடும்பத்துல துணைவருக்கு ஏதாவது நோய் வந்து இறப்புகளை சந்திக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் அல்லது கடுமையான மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். பணம் சம்பாதிக்காம இருக்கக்கூடிய கணவன் மனைவியை கொடுத்துரும். அதுக்கடுத்து 8ஆம் இடம்ங்கிறது வந்து ஒரு கேவலம், அசிங்கம், ஆக்சிடென்ட் ஆகிறது, கை கால் ஊனமா படுத்து கிடக்கிறது, இதெல்லாம் 12ஆம் வீட்டுல 7ஆம் அதிபதி இருந்தாலோ அல்லது அந்த 7ஆம் அதிபதிய இந்த 6 8 12 கிரகங்கள் பார்த்து அந்த திசைகள் நடந்தாலோ கண்டிப்பா கணவருக்கு வந்து பெரிய பாதிப்புகளையும் மனைவிக்கு பாதிப்புகளையும் அது கொடுத்துருது, தவிர்க்க முடியல. அப்ப மொத்தத்துல பாவிகளால் திருமண வாழ்க்கைங்கிறது கெடும். அடுத்ததா சுப கிரகங்கள் சுபத்தன்மை பெற்று 7ஆம் அதிபதியோட சேர்ந்திருந்தா கண்டிப்பா சுகபோக வாழ்க்கைங்கிறது இருக்கும். திருமணத்துக்கு பிறகுதாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், திருமண வாழ்க்கைக்கு பிறகு நல்ல ஒரு வீடு வாகனம் வசதிகள் நான் நினைச்சதெல்லாம் நடந்துச்சு, என்னோட மனைவி வந்த நேரம் நல்ல நேரம்.
அவங்க எனக்கு நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க, அதனாலதான் நான் பெரிய முன்னேற்றத்தை அடைஞ்சேன் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த ஏழாம் அதிபதி சுபத்தன்மையோட இருக்கிறதுனால உண்டான பலன்கள். அந்த சுப திசையும் நடந்துச்சு. பொதுவாகவே 2, 4, 7 இந்த திசைகள் நடக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷகரமான வாழ்க்கைங்கிறது, வாழ்க்கை துணையோட நல்ல ஒரு அந்யோன்யமா வாழக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுத்தும். சிலர் நல்ல சந்தோஷமா இருந்தாங்க, திடீர்னு எங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பா நான் வெறுக்கிற அளவுக்கு சில சம்பவங்கள்லாம் நடந்துடுச்சு அப்படின்னு சொல்றது எதனால அப்படின்னா, ஒரு 15 வருஷம் 16 வருஷம் நல்ல சுப திசைகள் நடந்து அதுக்கடுத்து அசுப திசைகள் நடக்கும் போதுதான் இதெல்லாம் நடக்கும். ஏன்னா நமக்கு ஆல்ரெடி அந்த ஏழாம் அதிபதியோட கெட்ட கிரகங்கள் இருக்கும் இருந்தாலும் அந்த திசைகள் வரும்பொழுதுதான் பாதிப்பை ஏற்படுத்தும். சிலருக்கு அந்த திசைகள் வரவே வராது. அதனால கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது அவங்க வாழ்க்கையில எப்பயுமே இருக்காது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. ஆனா இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் ஏழாம் இடம் பாதிக்கப்படுறதுதான். துணையாக 2ஆம் இடம் 4ஆம் இடம் கெட்டிருந்தாலும் கொஞ்சம் வெளிநாடு வெளியிடங்கள்ல கொஞ்சம் பிரிஞ்சு இருந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருப்பாங்க. மொத்தத்துல திருமண வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும்னா சுபகிரக பார்வையும் ஏழாம் அதிபதியோட சுபகிரக இணைவுகளும் தான் ரொம்ப முக்கியமானது. என்னதான் இருந்தாலும் இந்த ஏழரை சனி காலங்கள்ல கண்டிப்பா வந்து குடும்பத்துல கணவன் மனைவி கடையில சண்டை சச்சரவுங்கிறது கண்டிப்பா வரத்தான் செய்யும். அது தற்காலிகமானதா தான் இருக்கும். அஷ்டம சனி காலங்களையும் கொஞ்சம் சிக்கல்களை ஏற்படுத்தும். அதனால நம்ம ஏன் நமக்கு வந்து எனக்கு மட்டும் ஏன் இப்படி கணவர், நான் வந்து வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருப்பேன் அப்படியெல்லாம் நீங்க நினைக்கவே முடியாது. ஏன்னா ஜாதகத்துல ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி நன்றாக இருந்தால் கண்டிப்பாக நல்ல கணவருங்கிறது கிடைப்பாரு. உன்னை கல்யாணம் பண்ணாலும் இப்படி ஆயிடுச்சுன்னு யாரையும் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லி புண்ணியம் இல்லை. ஏன்னா ஜாதகத்துல இருக்கிறது நல்ல நிலையில இருந்தா நல்ல துணை கிடைக்கும், சரியில்லாம இருந்தா கண்டிப்பா அந்த துணை வந்து நமக்கு பாதிப்புகளை கொடுத்துரும். மொத்தத்துல இந்த திருமண வாழ்க்கைய ஏழாம் இடம் நல்ல முறையில அமைஞ்சா ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.